Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். T N P S C group two group two exam வந்து எல்லாரும் நல்லபடியாக எழுதியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த group two group two exam வந்து எப்படி இருந்தது, இதோடைய கட் ஆஃப் வந்து என்ன இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஏன்னா நம்ம இப்போ ப்ரிலிம்ஸ் தான் எழுதியிருக்கோம். இந்த ப்ரிலிம்ஸ் டு மெயின்ஸ் போவதற்கு நீங்கள் எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக போட்டிருந்தா நீங்கள் மெயின்ஸ் படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். அதற்கு முன்னாடி ஒரு சில விஷயம்லாம் பேசிடும். குரூப் ஃபோர் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சுல ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி, அதுக்கு எழுதி முடிச்சோன்னா நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய மனவலி. ஏன்னா நம்ம படித்த எதுவுமே வரல. தமிழ் வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் கிட்ட தான் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த ஃபார்ட்டி கொஸ்டின்ஸும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா போடுற மாதிரி தான் இருந்துச்சே தவிர அதுக்கு படிக்கணும் வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய out of book out of புக்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர், இளங்குமரனார், அந்த டிக்ஷனரி புக்கு ஒரு பதினெட்டு புக்கு, பழமொழிக்கு ஒரு புக்கு, அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட புக்கு, ஏகப்பட்ட ஃபைலு. அதையெல்லாம் எப்படி டூ டூ ஏக்கு படிக்க, இனி வரக்கூடிய காலங்களில் எப்படி படிக்கன்ட்டு நிறைய நம்ம கேன்சல் பண்ணோம், அப்படி இப்படின்னு பண்ணோம். ஓகே, அது ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு தமிழ். சரி, தமிழ் மட்டுமா டஃப்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸும் அப்படி தான் இருந்துச்சு. மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கேள்விகள் போடுற மாதிரி இருந்துச்சு. மீதி ஒரு பத்து கேள்வி டஃப்பாக தான் அந்த இதில் இருந்துச்சு. ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ்ல நிறைய கொஸ்டின் டஃப் தான். ஓவராலாக குரூப் ஃபோர் அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுக்கு ஒரு நூறு கொஸ்டின், நூற்றி இருபது கொஸ்டின் போடலாம். ஒரு நாற்பது டு ஐம்பது சதவீதம் வந்து லக் ஃபேக்டர் யார் இருக்கோ அவங்களுக்கு தான் சக்ஸஸ் கிடைக்கிற மாதிரி வந்து இருந்துச்சு. நான் பி போடுறேன், டிஎன்பிஎஸ்சி பி கொடுத்துருக்கு அப்படின்னா எனக்கு லக் ஃபேக்டர் இருந்தால் நான் சக்ஸஸ் பண்ண போகிறேன், அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் வந்து இருந்துச்சு. அந்த எக்ஸாம் எழுதிட்டு எல்லாரும் வந்து இனிமேல் டிஎன்பிஎஸ்சியே வேண்டாம், நம்ம வேற ஏதாட்டும் வேலையை நோக்கி ஓ ஓடுவோம் அப்படின்ட்டு இருந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருந்தாங்க. ஓகேவா? சரி, காலங்கள் போக போக சரி இந்த குரூப் டூ குரூப் டூ ஏ வந்து பார்ப்போம், இந்த குரூப் டூ குரூப் ஏ எப்படி இருக்குன்னு பார்ப்போம், பார்த்துட்டு அதுக்கப்புறம் டிசைடிங் வந்து பண்ணுவோம் அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ இந்த group two group two T N P S C நம்மளை ஓரளவுக்கு காப்பாற்றிட்டு அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு மாட்ரேட்டாக தான் இருந்துச்சு, ரொம்ப ஈஸி. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்லலாம் வந்து பழைய மாதிரி முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு நூறே போடலாம். ஏன்னா நூறு கொஸ்டின் கேட்குறாங்கன்னா நூறு கொஸ்டின் புக்கில் தான் கேட்பாங்க. நூற்றுக்கு நூறு போடலாம், நைன்டி ஃபைவ் ப்ளஸில் ஈஸியாக போடலாம் தமிழில். இனிமேல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஓகேவா? அதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஓகே, இன்னைக்கு group two group two exam எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா மாட்ரேட்டாக இருந்துச்சு. ஓகேவா? தொண்ணூத்தஞ்சு நூறு போடுற மாதிரி இல்லை, ஒரு எயிட்டிக்கு மேலே போடுற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இல்லை தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எண்பதுக்கு மேலே வந்து போடுற மாதிரி தான் இருந்துச்சு. இங்கே தமிழ் வந்து உங்களுக்கு எங்கே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கலைச்சொற்கள். ஓகேவா? ஒரு சில கலைச்சொற்கள் வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு தெரில, ஆனால் எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு கலைச்சொற்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சில பழமொழிகள், அடுத்தது இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி, கலைச்சொற்கள், இந்த பழமொழி, ஓரெழுத்து ஒரு மொழி, இவ்வளோ தான். வேறு ஏதாட்டும் ஒன்று ரெண்டு சின்ன சின்னது ஒரு சில பொருத்துகள்லாம் வந்து கொஞ்சம் யோசிச்சு போடுற மாதிரி இருந்துச்சு. ஒரு சில இது வந்து ஒரு பொருத்துக்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆன்சர் கண்டுபிடிச்சா மீதி நாலுக்கும் வந்து ஆன்சர் கிடைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. மூணுக்கு கிடைக்கிற மாதிரி, ஒன்று கண்டுபிடிச்சா மீதி மூணு கண்டுபிடிச்ச மாதிரி தான் வந்து இருந்துச்சு. ஸோ தமிழ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட்டி ப்ளஸ் போடுற மாதிரி தான் வந்து நமக்கு இருந்துச்சு. ஓகேவா? ஓகே. இப்போ மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பரில் மேக்ஸு உங்களுக்கு அப்படி ஈஸியாலாம் கேட்கல. கணக்குகள்லாம் பார்க்க ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் யோசிச்சு செய்யும் போது ரொம்ப நேரம் டைம் எடுக்கு. இந்த கொஸ்டின் பேப்பரில் ஃபஸ்ட்டு மிகப்பெரிய பிரச்சனை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட். த்ரீ ஹவர்ஸ் நமக்கு போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டவுட்டு தான். ஒரு ஃபோர் ஹவர்ஸ், ஒரு ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ், நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் கொடுத்தா இரநூறு கொஸ்டினும் அழகாக படித்து அழகாக எழுதி கண்டிப்பாக நம்ம கட் கட் ஆஃப் ரீச் பண்ணி மெயின்ஸ்க்கு வந்து போயிடுவோம். அதை தான் இப்போ TNPSC வந்து இது பண்ணுறாங்க. ஒருத்தரை வந்து பாஸ் பண்ணக்கூடாது, மெயின்ஸுக்கு போகக்கூடாது அப்படின்னா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொஸ்டினெல்லாம் பெருசு பெருசாக கொடுத்து கொஞ்சம் டஃப்னஸை கூட்டுறாங்க. அது வந்து அவங்க நடைமுறைப்படுத்த வேண்டியதான். நம்ம அதுக்கேற்றாப்புல ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். மேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கணக்கும் பெரிய பெரிய கணக்கு. இப்போ ஒம்பது ஆண்கள் ஒம்பது பெண்கள், அந்த சிறுவர்கள் கணக்காக இருக்கட்டும், அது வந்து ஒரு பெரிய கணக்கு. அதெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கணக்கெலாம் ரொம்ப யோசிக்க வேண்டியிருக்கு. A by B, C square minus A square, C square plus A square. அடுத்தது முந்நூற்றி பதினொன்று முந்நூற்றி பதினொன்றுன்னு கொடுத்துருக்கக்கூடியது. இந்த ஏயோட வேல்யூ ஒன்று, பியோட வேல்யூ ரெண்டு, அப்போ இதுக்கு என்ன வேல்யூ வரும் அப்படிங்கிறது சின்ன சின்ன கேள்வியாக தான் இருக்கும். ஒரு மனுஷர் ஐ ஐநூறுரூவா பன்னெண்டு மேசைகள் அப்படின்னு ஸ்மால் ஸ்மாலாக தான் இருக்குது. ஆனால் இதெல்லாம் நம்ம இந்த மெத்தட்லாம் இது வரைக்கும் பார்க்காத மெத்தட் மாதிரி கொஞ்சம் இருக்குது. ஸோ மேக்ஸுங்கிறது ஓரளவுக்கு மேக்ஸு ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க, ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் இதுன்ட்டு ரீசனிங்ட்டு. ரீசனிங்கும் கொஞ்சம் டஃப் தான், ஆப்டிடியூட் வந்து கொஞ்சம் ரொம்பவே டஃப்பாக இருந்துச்சு. ஸோ வந்து நான் இல்லை இதெல்லாம் சொல்கிறது வந்து மினிமம். ஓகேவா? தமிழில் எயிட்டிங்கிறது மினிமம். இங்கே வந்து ஒரு பதினெட்டு கொஸ்டின்ங்கிறது ஒரு நல்ல ஓரளவுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிட்டா இந்த மார்க் எடுக்கலாம். ஜிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அவுட் ஆஃப் புக்கில் கேட்பாங்க, ஒன்றுமே தெரியாதுன்னு பார்த்தா அப்படி கேட்கல. ஸ்கூல் புக்கு இந்த டென்த்து லெவன்த்து டுவெல்த்தை நல்லா படிச்சுட்டு படிச்சிருந்தாலே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியும். அது போக ஒரு சில அவுட் ஆஃப் புக்ஸ் ஒரு சிலாம் படிச்சிருந்தா இன்னும் நிறைய மார்க் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஜிஎஸ்ல இருந்துச்சு. ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது போடுற ரேஞ்சில் வந்து இருந்துச்சு. அப்போ தமிழ் இங்கே போட்டுக்கணும். தமிழ் வந்து ஒரு எயிட்டி, இப்போ எயிட்டி டுவெண்ட்டி எவ்வளோ, eighty forty one twenty one forty கிட்ட. ஓகேவா? இது வந்து ஒரு மினிமம்.
மினிமமாக இவ்வளோ வந்து எடுக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு வேகன்சி எவ்வளவு, கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரடுன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறாயிரம் பேர் கிட்ட தான் எடுப்பாங்க. ஏ இது வேகன்சி கூட்டி எடுக்கிறாங்களா என்னன்னு தெரியல, ஒரு ஆறாயிரம் பேர் தான் எடுக்கிறாங்கன்னா கண்டிப்பாக கட் ஆஃப் அப்படிங்கிறது ஒரு ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின் ப்ளஸ் வந்து இருக்கும். ஸோ நூற்றம்பது கொஸ்டின்ஸ்க்கு மேலே போட்டவங்க வந்து மெயின்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னது, அகாடமிக் ஆன்சர் கீ. இந்த அகாடமிக் ஆன்சர் கீக்கும் TNPSC வெளியிடக்கூடிய இந்த டென்டேட்டிவ் ஆன்சர் கீக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். டென்டேட்டிவ் ஆன்சர் கீக்கும் ஃபைனல் ஆன்சர் கீக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். இப்போவே வந்து இந்த தமிழ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா கூர்னா மிகுதி, பிண்டம்னா தமிழ் சொல்லு தானே அப்படின்ட்டு நிறைய இதுக்கு இப்போவே வந்து கொஞ்சம் முரண்பாடுகள்லாம் வந்து இருக்குது. ஓகேவா? ஓகே, அப்படி ஒரு சில நிறைய கேள்விகள் நான் பார்த்தேன். ஓகே, அந்த மாதிரி ஒரு சில நிறைய கேள்விகள் வந்து இருக்குது. ஸோ அதற்கெல்லாம் வந்து TNPSC என்ன ஆன்சர் கொடுக்குறாங்க, அதேமாதிரி ஜிஎஸ்ல நம்ம ஒன்று நினச்சிருப்போம், TNPSC என்ன கொடுக்குறாங்கிறத பார்ப்போம். ஸோ TNPSC ஆன்சர் கொடுத்தாலும் நூற்றி டென்டேட்டிவ் ஆன்சருக்கு வந்துடும். ஓகேவா? ஒன் வீக்குள்ளே வந்துடும்னு நினைக்கிறேன். வந்த பிறகு ஒரு நம்ம பார்ப்போம். நூற்றம்பது கொஸ்டின்ஸ்க்கு மேலே இருந்தால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு இது கிளாரிட்டி கிடச்சிருக்கு. ஓகேவா? TNPSC மேலே நம்பிக்கையே இல்லை, இது படித்தது வருமா வராதா அப்படிங்கிறத ஒரு குழப்பத்துக்கு போய் ஓகே படித்தா அதை கேட்பாங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்குது. அதே மாதிரி நம்ம சிலபஸ் ஓரியன்டாக படிக்கணும். புக்கில் உள்ள எல்லாத்தையும் படிக்க வேண்டியதில்லை. இவங்க கேட்டிருக்கிற கேள்வியெல்லாம் பாருங்களேன், சிலபஸில் உள்ளது மட்டும் தான் கேட்குறாங்க. பிழையற்ற அக்ரிணை, அடுத்து இந்த மாடுகள் மேய்ந்தது மேய்ந்தன, அடுத்தது இந்த பிழையற்றது தான், இந்த தொகை மரபு, ஒளி மரபு, ஓரெழுத்து ஒரு மொழி, சொல்லும் பொருளும் அதோட எதிர்ச்சொல்லு, சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, வேர்ச்சொல்லு, அடுத்து திருக்குறள்ல இருந்து ஒரு சில சொல்ல கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஒரு சில சொல்லோடைய சரியான சொல் வந்து என்னன்னு கேட்குறாங்க. ஆமாம், வேற வந்து நம்ம நம்ம படிக்கிற மாதிரி அவங்க கேட்கல. ஓகேவா? இந்த குரூப் டூ குரூப் ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூற்று காரணமாக கேட்டிருந்தாங்க. இதில் வந்து அந்தளவுக்கு கூற்று காரணம் கேட்கல. தமிழ் வந்து பழைய மாதிரி what is வாட்டுன்னே கேட்டிருக்காங்க. நிறைய கேள்வி பார்த்த உடனே பதில் சொல்கிற மாதிரி தமிழில் இருந்துச்சு. ஆனால் தெரியாத கேள்விகளும் நிறைய வந்து இருந்துச்சு. இப்போ பிறை குறியை நிறைய இல்லை, தமிழில் வந்து ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் கிட்ட தெரியாத கொஸ்டின்ஸ் வந்து இருந்துச்சு. ஓகேவா? இந்த பிறை குறியை உள்ளடக்க பயன்படும் நிறுத்த குறியீடு எது, கூட்டு கிளவிய புனர்வாக்கியம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மே வா மானா என்னது, அடுத்து இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக படிச்சிருந்தா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏழாம் வேற்றுமை தொகை அந்த கேள்வி.
இந்த ஆங்கில சொல் தான் கொஞ்சம் இந்த கடைசியாக கேட்டிருந்தானுங்களே. இந்த இவில் டோரா, இவில் டோரு, ஓம்னி சைட்டு எல்லாம் வந்து கொஞ்சம் டஃப்பு தான். ஸோ அதான் ஒரு இருபது இது கலைச்சொற்கள் மட்டும் கொஞ்சம் இதாக கேட்குறானுங்க, மற்றபடி ஓரளவுக்கு ஓகே தான். இதில் வந்து நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் பிரச்சனை, அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காங்க. தமிழ் இங்கிலீஷை அப்படியே டேரெக்டாக டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. தமிழில் படிக்கும்போது மொதல் டைம் புரிய மாட்டேங்குது, ரெண்டாவது டைம் படிக்கும் போது ஓகே இதை தான் சொல்ல வராங்களான்னு புரியுது. ஒரு சில மேக்ஸ் கொஸ்டினில் இங்கிலீஷில் பார்த்தா தான் ஓ இதை தான் சொல்கிறாங்களா அப்படின்ட்டு நம்மளுக்கு தமிழில் புரியுது. ஸோ அதை வந்து TNPSC வரக்கூடிய காலங்களில் சரி பண்ணிட்டா ரொம்ப நல்லா வந்திருக்கும். நான் நெக்ஸ்ட் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த group four group two exam முடிஞ்சிட்டு அடுத்த வருஷம் குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும். அதற்கு இந்த ரெண்டு எக்ஸாமையும் வச்சு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத நாளைக்கு ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவும் சந்திப்போம். பாய்.